வாட்டர் மேனுக்கா சப்போர்ட்டுக்கு நீ வருவேனா? அப்ப எனக்கு ஒரு பிரச்சனை வரும்போது நீ வந்திருக்கணும்ல, ஏன் வரல? போ.
சொல்றா, என்ன நம்ம பேசுவே? பேசுறா, ஏதாவது பேசுறா.
அம்மா வாய் முடின்னு அவர் இருக்க சொல்லுவாங்க.
நீ நியாய தர்மத்தை பத்தி நீ பேசாத. நீ நியாய தர்மத்தை பத்தி நீ பேசாத.
டேய், நீ பேசாத. ஓ யோகியதை என்னன்னு எனக்கு தெரியும்.
ஒரு ஷோல என்ன பேச தெரியாது, நீ பேசாத.
ஐயோ சாமி, இவன் வேற.
இப்ப யாரு கத்திட்டு இருக்கா? இப்ப யார்?
இல்ல இல்ல, மூடிக்கிட்டு இரு.
பிக் பாஸ் பிக் பாஸ் பேசும்போது லிவிங் ஹாலுக்கு வாங்கன்னா ஒருத்தர் கூட வந்து நான் பார்த்ததே கிடையாது.
இதெல்லாம் ஒரு பொழப்பா?
அன்னைக்கு தான் சட்டை போட போவீங்க, மைக்கு போட போவீங்க, ரெஸ்ட் ரூம் போவீங்க.
சட்டை எல்லாம் வந்துடலாமாங்க? உட்காருங்க.
மச்சான், சமகலை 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 சமகலை.
அதை தவிர்த்து Yes sir.
Manager. இது உங்க ஹோட்டல் தானே?
ஆமா சார்.
Zero control, why?
அந்த குடுமையை வாயால எப்படின்னே சொல்லு. சரி சொல்லாம போ. உங்ககிட்ட சொல்லாம நாய் வேற யாருக்கிட்டனே போய் சொல்லு.
அதாவது ஒர்க் பண்ணணும்னு ஆசைப்படுறவங்க தான் சார் கண்ட்ரோல் பண்ண முடியும். இங்க ஒர்க்கை வச்சு
Get this in order, no excuses.
இப்படி சொன்னா எப்படி பக்ஸ்? அதெல்லாம் முடியாது போயா.
என்ன வேணும் சார் உங்களுக்கு?
அசிஸ்டன்ட் மேனேஜர் என்கிட்ட கெட்ட வார்த்தை பேசினாங்க, அவங்கள மாத்தணும்.
யாரு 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 யாரு? நானா?
என்னது லவட்டிட்டு போறே?
அது ஒண்ணும் வார்த்தை கிடையாது.
எனக்கு அது பேட் வேர்டு தான்.
ஏய், இதெல்லாம் ஒரு காரணம். யாராவது மொட்டை அடிச்சிட்டு வந்தா அவன் தலையில தபையெல்லாம் வாசிப்பீங்க.
நேத்து வந்து வியானா கிட்ட பேசும்போது கூட தான் நீங்க 1000 வார்த்தைகள் விட்டீங்க. அதுக்கு என்ன பண்றது?
Bro, I don't care.
பாரு, டீமுக்காக உங்க பொசிஷன்.
எல்லாத்துக்குமே என்னையவே சொல்லாதீங்க. அந்த வார்த்தை ஒண்ணும் கெட்ட வார்த்தைலாம் கிடையாது.
கேளு.
ஏ, டோட்டல் சிட்டி இந்த சூரி சொல்றதுதான் கேக்கும். இப்ப நீ சொல்றத நான் கேட்கணுமா?
நேத்து இன்னொரு ஒரு பர்சனை பார்த்து பேசும்போது தான் 1000 வார்த்தை விட்டுருக்காங்க. அதெல்லாம் நீங்க முதல்ல கேளுங்க.
உன் பணம் வேணாம், ஒண்ணு வேணாம்டா, எனக்கு ஒண்ணுமே வேணாம்டா. திருந்திட்டால விட்டுறா.
Bigg Boss sir, royally I have. ஏய் என்ன ஏய், நீ மாற மாட்டா, அவங்க வர மாட்டாங்க. நான் என்ன பண்ண சொல்றீங்க?
தம்பி, உங்க சூழ்நிலை புரியுது. யாருக்குமே இப்படி வரக்கூடாது. எது இந்த மாதிரி வழுக்கையா?
Bigg Boss, I am very sorry.
இந்த பொசிஷன்ல மேனேஜரா இருந்து என்னால வீட்டை ஆர்டர்ல கொண்டு வர முடியல.
I am resigning from my position.
இவனுங்க குடுக்கிற பிரஷர்ல தான் நல்லவனே கெட்டவன் ஆயிடுவான். ஒரு நல்லவன் ஒரு கெட்டவனா மாறிடுவான்.
Thanks அண்ணா, பண்ணதுக்கு அகைன் நீங்க ப்ரூஃப் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. Thanks. முடியாது, நேத்து நான் உங்ககிட்ட சொன்னது உண்மைதான்.
நீங்க 2 நாட்களுக்கு முன்னாடி நீங்க தலைவரா இருக்கும் போது
இருக்கட்டும் இருக்கட்டுங்க.
கமருதீன், உங்களுக்கு என்ன கமருதீன் பிரச்சனை? நீங்க பிக் பாஸா? நான் அவர்கிட்ட தான் பேசுறேன்.
நீ ஒரு டுபாக்கூரு.
ஆமா, நீங்க கொஞ்சம் அமைதியா உட்காருறீங்களா?
என்னோட கருத்துக்களை என்னோட கருத்துக்களை எடுத்து
நீங்க கொஞ்சம் அமைதியா உட்காருறீங்களா? நான் இப்ப பேசலாமா?
கரெக்டா பேசுறான்டா அவன். நான் கூட சரியா நல்லா பேசுறான்டா.
நீங்க பேசுங்க, நான் இப்ப பேசிட்டு இருக்கேன்.
அப்ப கேளுங்க, நான் உங்ககிட்ட பேசலங்க, நான் பிக் பாஸ் கிட்ட பேசுறேன். கொஞ்ச நேரம் இப்படி இருங்க.
ஆ? நீங்க கொடுக்குற ஆக்ஷன்ஸ்க்குலாம் வந்து இங்க ஒண்ணும் ரியாக்ட் பண்ண முடியாது.
அவனுக்கு கிரிமினல் புத்தி என்னாச்சு?
எடுங்க ஐயா.
என் ஸ்டாஃப்காக I personally apologise.
No, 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 sorry.